வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருவாவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திருவேரக முருகனுக்கு அரோகரா. குழந்தை வேலப்ப சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி. ஓம். நெஞ்சக்கனகல்லுனையில் துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரகானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேளனி சேவழன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடோ கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனு நீயழையோ. எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ. யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைவட்டகை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சோருரமும் கிரியும் தொடைப்பட்டுருவத்தொடு வேழவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழி திழனே. அகமாடை மடந்த எரென்றையரும் சகமாயுள் நின்று தயங்குவதேன். தினியான மனோசிலை மீதுனதால் அணியாரவிந்த மருபுமதோ. பனியாயன வள்ளி பதம் பணியும் தனியாகதிமோ கதயாபரனே. கெடுவாய் மனநேகதி கேள்கரவா திடுவாய் வடிவேலிறைதான் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும்பதி கேளகமாமெனமே பிரமம் கடமை பொருள் பேசியவா.
குமரகிரிராச குமாரி மகள் சமரம் பெருதானவ நசகனே. மட்டோர் குழல் மங்கையர் மையல் வழை பட்டோசல் படும்பரி சொன்றொழியே தட்டோடரவேல் சயிழத்தெரியும் நெட்டோர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காளன் வரி கழப தேர் மாமிசை திரப்படுவாய் தார்மார்பவளாரி தழாரியனோ சோர்மாமடிய தொடு வேழவனே. கோகாய நயல் கிழை கூடியழ போக வகைமை பொருள் பேசியவா நாகாசல வேழுக நாழுக வித்யாகாசுரலோக சிகா மணியே. செம்மான் மகழை திருடும் திருடர் பெருமான் முருகன் பிறவா நிறவாள் சும்மாயிரு சொல்லறையன்றழுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு அருள் கொண்டறிவா அறியும் தரமோ பொருளன்றருதன்றுளதன்றிளதன்றிருளன்றொளி நின்றனே பதுவே. கைவாய் கதிர்வேள் முருகன் கழல்வர் சொய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடோ செவியாமை வாம் வழி செல்லும் அவ வினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் துணர்வருள்வாய் பொருவுங்கவரும் புவியும் பரவும் குருவுங்க வயல் குணபஞ்சரனே. பேராசையினோ பிணியில் பிணிபட்டோராவினையே உழலத்தகுமோ வீராமுது சோர்பட வேழெறியோ சுராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியுமெம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமை புணர்வே நாமேல் நடவி நடவீரினியே. புதிய மரியா உணரா மரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகாக நகாக பயாக மரா பதிகாவல சூரபய கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குழமோ குடிபோகியவா அடியந்தமிழாகையில் வேலரசே மிடியோடொரு வாவி விழிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடிய நுரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேழிமயோர் புரிதாரகநாக புரந்தரனே. கருதா மரவா அதிகானயன கிருதால் மனசோ தரையுள் வரதா முருகாமயில் வாகனனே விரதாசுரசூர விபாடனே காலை குமரேசனெனக் கருதி தாளை பணிய தவமீதியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியோ வேலை சுரபூபதி மெருவையே அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபா குரமிழ் குடியை புணரோ குணபூதரனே கூர்வேல் விழி மங்கைய கொங்கையிலே சேர்வேனவனருள் சேரவுமேணுமதோ சோர்வேரொடு கொன்று தொலைத்த நெடு போர்வேள புரந்தர பூபதியே மெய்யே எனவே வினை வாழ்வயுகதையோ அடியே அலையத்தகுமோ கையோ இழோ கழழோ முழுதும் செய்யோய் மயிலேறிய செவகனே ஆதாரமிலே நருழை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகமஞான வினோத மனாதீதாசுரலோக சிகமணியே மீனே நிகர் வாழ்வை விரும்பிய என்னே விதிய பயனிங்கிதுவோ பொருணே மணியே பொருளே அருளே மருணே மயிலேறிய வகனனே ஆனாகமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிழத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நினை நிற்பது தற்பரனே இல்லே எனுமாயிலிட்டனை நீ பொல்லே நரியாமை பொருந்திலையே மல்லே புரி பணிருவாகுவிலன் சொல்லே புனையோ சுடர் வேழவனே செவ்வானுருவில் திகழ் வேலவன ஒவ்வாதென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவோ அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவோ வாழ்வாழ்வெனுமிப்படுமாயையிலே வீழ்வாயன யானை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தமுளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறித்தலையோடலையே படுமா அதுவாய் விடவோ குழையே புரிவேடர் குலப்பிடித்தோய் மழையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுளையனொடு செல்வமெனோ விந்தாடவியொன்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தாமுருகா கருணாகரனே சிங்கார மடந்தையத்தி நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்கழல் என்றருள்வாய் மதிவானுதல் வல்லியல்லது துதியா விரதாசுரபூபதியே நாதா குமரா நமயன்றனார் போதாயன ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் வீணவர் சுடுமலர் பாதா குரமிழ் பதசேகரனே கிரிவாய் விடு விக்ரம வேலிமயோ புரிதா பரிவாரமெனும் பதமே வழையே புரிவாய் மனநே புறையாமறிவால் அறிவாயடியோடு மகதயையே ஆதாலியுன்றறியே நயர திதாலியாண்டது செப்பு மதோ கோதால கிருதா குளிக்கிறைவா வேதால கணம்புகள் வெலவனே மாயேழனம் கடமாயை விடா மூயடனையன்று முடி திடுமோ கோவே குரமிழ் கொடிதோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடுகதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவி துணையோடு வசுந்தினையோடு தனோடும் திரிந்தவனே சாகாதினையே சரணங்களிலே காகானமனார் கழகம் செய்யும் நாள் வாகா முருகாமயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியை குறியாது குறித்தறியோ நெறியை தனி வேளை நிகழ்த்திடிலோ செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையோ அற்றதுவே.
தூசாமணியும் துகிலும் புனைவார் நேசாமுருகானினதன்பருளால் ஆசானிகளும் துகளாயின பேசாகனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சுடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் காடும் புனமும் கமழும் கழறே. கரவாகிய கல்வியுளார்க்கடைச்ச திரவாவகை மெய்ப்பொருள் இகுவையோ. குரவாகுமரா குலிசாயுதகுரவா சிவயோகதயா பரனே. எழுந்தாயுமெனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள். கந்தாகதிர்வேழவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேலிழைய பேராகடிய பெருமாறுளதோ. சிராமுது சோர்பட வேலெறியும் சுராசுரலோக துரந்தரனே. யா அறிவுன்றர நின்றறிவாரறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ. செறிவுன்றர வந்திருளே சிதைய வெறிவன்றவரோட்டுரு வெளவனே. தன்னம் தனி நிற்பது தானலிய இன்னும் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ. கீழோ கதிர்வேள்வியிர் தான் நினைவார் கீழோ களையோ கிருபை சூழ் சுடரே. மதிகட்டரவாடி மயங்கியற கதிகட்டவமோ கெடவோ கடவேள். நதிபுத்திர ஞான சுகாதிபக திதிபுத்திர வீடடு செவகனே. உருவாயருவாய் உழதாய் இழதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சீரலைவாய் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.